பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எல்லாமே தடையாய் காணப்பட்டு கிடக்கிறது. நான் நினைக்கிறது, செய்கிறது எல்லாமே தடையாய் இருக்கிறது. எப்பொழுது இந்த தடை மாறும்? தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன், தேவனோடு நான் பிரயாணப்படுகிறேன், அவரது வலது கரத்தை பிடிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு தடை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தடை எப்பொழுது விலகும் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தடைகளை நீக்குகிற தேவன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாய் இருந்தாலும் அந்த தடைகளை நான் மாற்றி தருவதற்கு வல்லமை உள்ள தகப்பன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படுவது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அநேகருக்கு தடைகளை சத்துருவானவன் கொண்டு வந்து போடுகிறான். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி கிரியை செய்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருவானவன் அந்த தேவ பிள்ளைகளை அழித்து போடுவதற்கு, அவர்களை மனமடிவாக்குவதற்கு ஏதாகிலும் ஒரு தடையை கொண்டு வந்து போடுவான். வியாதியை கொண்டு போட்டு தடைப்படுத்தி விடுவான். ஆவிக்குரிய காரியத்தில் எழும்ப விடாதபடிக்கு பலவீனங்களை கொண்டு வந்து போடுவான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுவான், திருமண தடைகளை கொண்டு வந்து போடுவான், வேலையில் ஒரு தடையை கொண்டு வந்து போடுவான். இதனால் மனம் சோர்வுற்று என்ன வாழ்க்கை இது? தேவனிடத்தில் தானே நான் இருக்கிறேன், தேவ சமூகத்தில் தானே நான் அறிக்கை இடுகிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் தடைகளாய் வந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி அநேகர் பின்மாற்றத்துக்குள் கடந்து போகும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்பட வேண்டாம், உன்னுடைய காரியத்தை நான் நிறைவேற்றி தருவேன். நான் செய்ய நினைத்தது உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகளுடைய காரியத்தில், உன் தொழிலில் நான் எதை செய்ய வேண்டுமென்று நினைத்திருக்கிறேனோ அதை சத்ருவானவன் தடைப்படுத்த முடியாது. அந்த காரியம் நிச்சயமாகவே நான் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் குடும்பங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சொல்லும்போது தடைப்படுத்த நினைக்கக்கூடிய அந்தகார சக்திகள் மதில் போன்று தடைகளை வைத்திருக்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு வழி தெரியாமல், இனி வழி இல்லை, இனி பார்வோனுடைய கரத்துக்குள் அகப்பட்டு மடிந்துவிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்காகவே ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி அந்த தடையை உடைத்தெறிந்து அவர்களுக்கு பாதையை செவ்வைப்படுத்தி கொடுத்த தகப்பன் வெட்டாந்தரை வழியாய் இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க வைத்தாரேயானால் உனக்கு முன்பாக பாதை தெரியாமல் அநேக தடைகள் நின்று கொண்டிருக்கிறது அல்லவோ? உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் சத்ருவானவன் கொண்டு போட்டு வைத்திருக்கிறான் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தடைகளை நான் உடைத்தறிய போகிறேன். அது எப்பேற்பட்ட தடையாயிருந்தாலும் கர்த்தர் உன் முன்னணியில் நடந்து போவாரேயானால் அந்த தடைகளை மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இன்றைக்கு உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வத்தை இறுக்கமாக பிடித்துக்கொள். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருப்பீரே ஆனால் அது எப்பேற்பட்ட தடைகளாய் இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்தறிவதற்கு நீர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று நீங்கள் சொல்லும் போதே உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடை விலகும். உன் பிள்ளையின் திருமண காரியத்திற்கு தடையாய் நிற்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் கர்த்தர் முறியடித்து அந்த தடையை உடைத்தறிந்து நல்ல காரியத்தை, நன்மையானவைகளை உன் குடும்பத்தில் கர்த்தர் நிறைவேற்றி தரப்போகிறார். வருடக்கணக்காய் போராடி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தரப்போகிறார். வீடுகள் வைப்பதற்கு, வாங்குவதற்கு, நிலங்களை வாங்குவதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனாலும் ஒரு தடை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தடை எப்பொழுது விலகும் என்று தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தடைகளை உடைத்தறிந்து ஒரு நல்ல காரியங்களை உன் என் பிள்ளைகளுக்கு நான் செய்து கொடுக்கிறதற்கு நான் வல்லமை உள்ள தகப்பன், நான் வல்லமை உள்ள தகப்பன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எரிகோ கோட்டை தடையாய் நின்றது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக. எரிகோ கோட்டையை உடைத்து விட்ட தகப்பன் இன்றைக்கு மதில் கட்டி சத்ருவானவன் உன் வாழ்க்கைக்கு முன்பாக உயர்ந்து நிற்கிறானா? இந்த மதிலை நான் எப்படி தாண்டி போவேன்? இந்த மதிலை எப்படி என்னால் உடைக்க முடியும்? என்னுடைய ஜெபத்தினால் உடைக்க முடியலை, நான் பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், ஆனாலும் இதை தாண்ட முடியவில்லையே என்று நீங்கள் நினைத்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை உடைத்து தருவேன், உனக்கு வழிவாசலை திறந்து தருவேன், அடைப்பட்டு கிடக்கக்கூடிய வாசல்கள் அத்தனையும் நான் உனக்கு திறந்து தந்து மேன்மையான காரியங்களை நான் உன் வாழ்வில் செய்து தருவேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இருந்த தடைகளை உடைக்கிறதற்கு நீர் வாங்கப்பா, நீர் என் சமூகத்தில் வாங்க ஆண்டவரே, என் கூட வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அபிஷேகம் உன்னோடு கூட இருக்கும், என்னுடைய நிழல் உன்னோடு கூட இருக்கும், நான் உன்னோடு கூட வருவேன், நீ பயப்படாத, நான் உன் கூட தான்ப்பா இருக்கிறேன், நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, நான் உதவி செய்வேன், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாத, உன் வலது கரத்தை நான் பிடித்து வைத்திருக்கிறேன் என்று ஆவியானவர் திட்டமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் செய்ய நினைப்பது ஒருவராலேயும் தடுக்க முடியாது, சத்துருவானவனாலேயும் தடுக்க முடியாது. உன் குடும்பத்துக்கு மேன்மையை தருவதற்கு, உன் குடும்பத்தை உயர்த்துவதற்கு கர்த்தர் சித்தம் வைத்திருந்தாரே ஆனால் அதை தடுக்க முடியாது. அந்த பலவீனம் மாற்றப்படும், அந்த கட்டிகள் கரைந்து போகிறது, ஸ்கின் பிரச்சனைகள் மாற்றப்படுகிறது, பலவீன கட்டுகள் மாற்றப்படுகிறது, தலை வேதனைகள், உடல் சோர்வுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கொடுத்து ஜெயமாய் ஆண்டவர் என் குடும்பத்தில் தடையாய் நின்ற அத்தனை வியாதிகளையும் கர்த்தர் விலக்கி என்னை ஜெயப்படுத்தினார் என்று சொல்லக்கூடிய அளவில் கர்த்தர் பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் செய்வேன் என்று, அதை நான் நிறைவேற்றி தருவேன் என்று திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் நிறைவான காரியங்களை செய்ததற்காக நன்றின்னு சொல்ல போறீங்க.
அந்த மனுஷனை நான் உருவாக்கினேன், அந்த மனுஷனை நான் புடமிட்டேன், அந்த மனுஷனை எனக்காக பயன்படுத்துவதற்கு அவனை மோல்டு பண்ணினேன் என்று ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் விட்டு கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே, என்னை நீர் மோல்டு பண்ணுங்கப்பா, என்னை நீர் உருவாக்குங்க ஆண்டவரே, நான் மண் என்பதை நினைவு கூறுகிறேன்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் அறிக்கை இடும்போது உன் சரீரத்தில், உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகளுடைய காரியத்தில், நிலப்புலங்களில், மிருக சம்பத்துகளில், உன் ஊழியத்தில் தடையாக இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் கர்த்தர் மாற்றி கொடுத்து ஜெயத்தை தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களே ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் சகலத்தையும் செய்யுங்கப்பா, என்னதெல்லாம் நீர் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் செய்து நிறைவேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.